Let the world hear his word.
நீங்களோ உங்கள் கைகளை நெகிழ விடாமல் திடன் கொள்ளுங்கள், உங்கள் கிரியைகளுக்கு பலன் உண்டு. 2 நாளாகமம் 15வது அதிகாரம் 7வது வசனம். 1986ஆம் ஆண்டு ஆராய்ச்சியாளர் குழு ஒன்று மினியாபோலிஸைச் சேர்ந்த தாய்மார்களிடமும் ஜப்பான் நாட்டைச் சேர்ந்த தாய்மார்களிடமும் ஒரு ஆய்வை மேற்கொண்டது. அதற்காக அவர்களிடம் பல கேள்விகள் கேட்கப்பட்டது. அதில் பிள்ளைகளுடைய முன்னேற்றத்தை குறித்து சில கேள்விகள் கேட்கப்பட்டன. அதிலும் மிக முக்கியமாக, உங்கள் பிள்ளைகள் எதிர்காலத்தில் தலை சிறந்தவர்களாக மாற எது முக்கியமானது என்று கேட்டனர். அவர்கள் கூறிய பதில் அவர்களுடைய கலாச்சாரத்தில் இருந்த மிகப்பெரிய வேறுபாட்டை காண்பித்தது. மினியாபோலிஸில் இருந்த தாய்மார்கள் பிள்ளைகள் உயர்ந்த நிலைமையை அடைய வேண்டுமென்றால் திறமைதான் மிகவும் முக்கியம் என்றார்கள். ஆனால் ஜப்பானைச் சேர்ந்த தாய்மார்களோ முயற்சிதான் முக்கியம் என்றார்கள். ஆம் பிரியமானவர்களே, தேவ பிள்ளைகளாகிய நமக்கு தேவ ஒத்தாசையுடன் கூடிய முயற்சி இருந்தால் போதும், வாழ்வில் உயர்ந்த நிலையை அடைந்து விடலாம். தேவன் பயன்படுத்திய மனிதர்கள் எல்லோரும் திறமைசாலிகளாக இருக்கவில்லை. தேவன் அவர்களிடம் அவர்கள் செய்ய வேண்டியதை சொன்னார். அதை கேட்டு அப்படியே அவர்களும் முயற்சித்தார்கள். அப்படி முயற்சித்தவர்கள் உயர்ந்த நிலையை அடைந்தனர். ஆபிரகாம் பெலிஸ்தியர் தேசத்திலே குடியிருந்த காலத்திலே அவர் பல துறவுகளை தோண்டினார். ஆபிரகாம் மரித்த பின்பு பெலிஸ்தர் அந்த துறவுகளை தூர்த்து போட்டார்கள். ஆனால் ஈசாக்கு பெலிஸ்தர் தேசத்திலே குடியிருந்த போது பெலிஸ்தர் தூர்த்து போட்ட துறவுகளை எல்லாம் மறுபடியும் தோண்டி தன் தகப்பனிட்ட பெயர்களின்படியே அவைகளுக்கு பெயரிட்டார். ஈசாக்கின் வேலைக்காரர் பள்ளத்தாக்கிலே வெட்டி அங்கே சுரக்கும் நீரூற்றை கண்டார்கள். உடனே அங்கிருந்த மேய்ப்பர்கள், இந்த தண்ணீர் எங்களுடையது என்று ஈசாக்குடைய மேய்ப்பர்களுடைய வாக்குவாதம் செய்தார்கள். ஈசாக்கு மனம் தளர்ந்து போகவில்லை. தன் கால்நடைகளுக்கும் தன் வீட்டாருக்கும் தேவையான தண்ணீருக்கு என்ன செய்வது என்று கலங்கவில்லை. அவர் மீண்டும் ஒரு துறவை தோண்டினார். அதை குறித்தும் அவர்கள் வாக்குவாதம் செய்தார்கள். ஈசாக்கு மீண்டும் மூன்றாவது முறை முயற்சித்து ஒரு துறவை தோண்டினார். அதிலும் ஏராளமான தண்ணீர் வந்தது. அதை குறித்து ஒருவரும் வாக்குவாதம் செய்ய வரவில்லை. அப்பொழுது ஈசாக்கு, நாம் தேசத்திலே பலுகும்படிக்கு தேவன் இப்பொழுது நமக்கு இடம் கொடுத்தார் என்று சொல்லி அதற்கு ரெகபோத் என்று பெயரிட்டார். ஆம் பிரியமானவர்களே, ஏதோ ஒரு முறை ஏற்பட்ட தோல்வியை பார்த்து சோர்ந்து போய் இருந்துவிடக்கூடாது. தேவ ஒத்தாசையோடு மீண்டும் முயற்சி செய்தால் நமக்குத்தான் வெற்றி. பேதுரு ஒரு முறை மீன் பிடிக்க படவிலே கடலுக்கு சென்றார். ரா முழுவதும் வலை வீசியும் ஒரு சிறு மீனை கூட அவரால் பிடிக்க முடியவில்லை. அவருடைய மனமெல்லாம் சோர்ந்து போனது. வெறும் வலைகளை அலசி வைத்தார்கள். இயேசு அந்த படவிலே ஏறி ஜனங்களுக்கு போதகம் பண்ணினார். அதன் பின்பு இயேசு சீமோனை பார்த்து, நீ ஆழத்திலே தள்ளி கொண்டு போய் மீன் பிடிக்கும்படி வலையை போடு என்றார். அதற்கு சீமோன், ஐயரே, ரா முழுவதும் நாங்கள் பிரயாசப்பட்டு விட்டோம், ஒன்றும் அகப்படவில்லை.
ஆகிலும் உம்முடைய வார்த்தையின்படியே வலையை போடுகிறேன் என்று சொல்லி மீண்டும் முயற்சித்தார். அவருடைய மீன்பிடி திறமை சாதிக்க முடியாததை இயேசுவின் வார்த்தையின்படி செய்த முயற்சி சாதித்தது. ஆம் பிரியமானவர்களே, நீங்களும் உங்கள் வாழ்க்கையில் திறமைசாலிகளாய் இருந்தாலும் பல முறை தோல்விகளை சந்தித்திருக்கலாம். ஆனால் மனம் தளர்ந்து போகாதிருங்கள். உங்கள் முயற்சியை கைவிடாதிருங்கள். உங்கள் திறமைகளில் நம்பிக்கை வைக்காமல் தேவன் மேல் நம்பிக்கை வைத்து மீண்டும் முயற்சி செய்யுங்கள். உங்கள் முயற்சிக்கு தேவன் நல்ல பலனை கொடுப்பார். உங்கள் தோல்விகள் ஜெயமாக மாறும். God bless you. Have a good week ahead.